இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் முடிவுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் செயலிழந்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து எந்த தொழிற்சாலையுமே செயல்படாது, மின்சார உற்பத்தி எதுவுமே இருக்காது, மின்சாரம் இருக்காது, பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் எல்லாமே மூ அப்புறம் தற்சார்பு வாழ்க்கை முறை தான் மனிதர்கள் வாழ போகிறாங்க. தீப்பெட்டி கிடைக்காது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் தீப்பெட்டி தொழிற்சாலையும் மூடிடுவாங்க. அப்போ தீப்பெட்டி இல்லாமல் நாம் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். உலகம் முழுக்க எங்கேயுமே கிடைக்காது தீப்பெட்டி. தீப்பெட்டி மட்டும் இல்லை, அதாவது மின்சார உற்பத்தி எந்த தொழிற்சாலையும் இருக்காது. அதில் வந்து தீப்பெட்டி தொழிற்சாலையும் செயல்படாது. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் உங்களுக்கு தீப்பெட்டியே கிடைக்காது. இப்போ யார்கிட்டையுமே தீப்பெட்டி இல்லை. அப்போ எப்படி இருக்கும் வாழ்க்கைன்னு நினச்சி பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்னு நினச்சி பாருங்கள். இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்ற உணவெல்லாம் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். அடிக்கடி அப்போ வந்து நெருப்பை பாதுகாத்து வைக்க வேண்டியிருக்கும். நெருப்பை எங்கேயாவது வந்து எரித்து அதோட அணையாமல் பாதுகாத்து, அல்லது யார்கிட்டயா நெருப்பு கடன் கேட்பாங்க. உங்கள் வீட்டில் கொஞ்சம் நெருப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கடன் கேட்பாங்க. அது மாதிரி ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகுது. நெருப்பு கொஞ்சம் கடன் கொடுங்களேன், என் வீட்டில் நெருப்பு இல்லை. அப்போ தே அப்புறம் வந்து யார் வீட்லேயுமே நெருப்பு இல்லை. இப்போ தீ நெருப்பை எப்படி உருவாக்குறது? ஆ யார்கிட்டையுமே நெருப்பு இல்லை. கடுமையான மழை பெய்யுது, கடுமையாக மழை பெய்யுது. இப்போ யார்கிட்டையும் தீப்பெட்டிங்கிறது இல்லை, மனித வாழ்க்கையில் இல்லை. இப்போ வந்து கடுமையாக மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஈரமாக இருக்குது, நசு நசுன்னு இருக்குது. அப்புறம் வந்து நெருப்பை இப்போ உருவாக்க முடியல, நெ ஒரு மாதிரி எங்கே பார்த்தாலும் ஈரமாக இருக்குது, நெருப்பே உருவாக்க முடியாது. அப்போ மனிதருடைய உணவு முறையெல்லாம் எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். ஒரு வெந்நி போட்டு சாப்பிட வெந்நி போட்டு குடிக்க முடியாது, வெந்நீர் குடிக்க முடியாது. ஒரு உணவை சமைச்செல்லாம் சாப்பிடுகிற வழக்கம் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் குறைஞ்சி போயிடும். பச்சையாக சாப்பிடுவாங்க, பச்சையாக காய்கறிகளை பச்சையாக சாப்பிடுவாங்க, பழங்களை பச்சை பழங்களை வந்து எப்பவும் பச்சையாக தான் சாப்பிட போகிறோம். இலைகளை ச இலைகளை சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா தீ நெருப்புங்கிறது வந்து உருவாக்குறது ரொம்ப கஷ்டம். சமைச்சு சாப்பிட்றது ரொம்பவும் ரொம்ப சமைச்சு சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா போயிடும். இப்போ நெ சோறு வேக வைக்கிறது, அரிசி வேக வைக்கிறது, இப்படிப்பட்ட நடைமுறைகள்லாம் வந்து நெருப்பு இருந்தால் தானே முடியும். அப்போ என்ன பண்ணுவாங்க, நெருப்பை பற்ற வச்சுட்டுலாம் இருக்க முடியாது. கல் ஏதாவது கல்லும் கல்லும் உரசி தேய்ச்சிக்கிட்டே இரு, கட்டையில் கம்பை வச்சு தேய்ச்சிக்கிட்டே இரு, பக்கத்தில் கொஞ்சம் புல்லெல்லாம் வச்சுக்கோ, காஞ்சி போன சருகெல்லாம் வச்சுக்கோ, அப்படியே நெருப்பை உருவாக்கு, இன்னும் கொஞ்சம் தேய் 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 அப்படின்னு தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. தேய்ச்சிக்கிட்டே இருந்து நெருப்பை உருவாக்குறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்போ வந்து நெருப்பை உருவாக்குறது ரொம்ப கஷ்டம். அப்படிங்கும்போது தீப்பெட்டி இல்லாத மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகுது. அப்போ மனிதர்களுடைய உணவு முறை எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள்.
உணவு முறை எல்லாம் ப பச்சையாக காய்கறிகள், வெண்டைக்காவாக பச்சையாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, தக்காளி பழம் பச்சையாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தா மாம் மாம்பழம் எல்லாம் இப்படி பச்சையாகவே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இலைதழைகள், கீரைகள் இப்படி பச்சையாகவே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. பாருங்கள், அப்போ உடம்புல நோய்களே அப்படியே குறைஞ்சிரும், அப்படியே இல்லாமல் போயிடும். மனித வாழ்க்கையே வேறு மாதிரி மாறப்போகுது. தீப்பெட்டிங்கிறது ஒன்று கிடைக்கலங்கிறனால தீ நெருப்பை உருவாக்குறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. இல்லை, நெருப்பை உருவாக்குறதுக்கு சிக்கி முக்கி கல் அப்படி ஏதாவது ஒன்று இருக்கா? அந்த கல்லை நான் இன்னும் பார்த்தது கூட கிடையாது. அது எப்படி எப்படி அதில் வந்து உடனே ஈஸியாக உருவாக்க முடியுமா நெருப்பை அப்படிங்கிறதையும் நம்ம கொஞ்சம். அதனால் தீப்பெட்டி இல்லைன்னா மனித வாழ்க்கை எப்படி இருக்கும்? யாருக்கிட்டையுமே தீப்பெட்டி இல்லை அப்படின்னா மனித வாழ்க்கை எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் தீப்பெட்டிங்கிறது கிடைக்காது. அப்போ மனித வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நீங்களும் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். அப்போ மனிதர்கள் என்ன மாதிரியான உணவுகளை சாப்பிடுவாங்க? ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் போக்குவரத்து வாகனங்கள் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு உப்பு கிடைக்காது. உப்பு இல்லை, அப்போது உப்புங்கிறது அப்போ உப்பு இல்லைன்னா உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட மாட்டீங்க நீங்கள். அப்போ நீங்கள் உங்கள் உணவு முறையில் என்னென்ன மாற்றம் வரும்? உப்பு இல்லைன்னா என்ன மாற்றம் வரும்? உப்பு இல்லைன்னா சோறு யாராவது சோறெல்லாம் பொங்குவாங்களா? ச அரிசி எல்லாம் வேக வச்சு சாப்பிடுவாங்களா? மாட்டாங்க. உப்பு இல்லாத சா சாப்பாடை சாப்பிட மாட்டாங்க. அப்போ உப்பு எதெல்லாம் உப்பை சேர்த்து சாப்பிடக்கூடிய உணவு எது? உப்பு இல்லைன்னா சில உணவுகளை சாப்பிட மாட்டாங்களா? அந்த உணவெல்லாம் சாப்பிட்றத மனிதர்கள் நிறுத்திடுவாங்க. இப்போ உப்பு கிடைக்கலன்னா ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் உங்களுக்கு உப்பே கிடைக்காது. ஏன்னா உப்புங்கிறது ஒரு வியாபார விற்பனை பொருள். பணத்துக்காக தான் அதை வந்து உற்பத்தி பண்ணி நம்மக்கிட்ட சேர்க்க விற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் உங்களுக்கு மளி கடைகள் எதுவுமே கிடையாது, வியாபாரம் விற்பனை எதுவுமே கிடையாது, அதோட உப்பும் கிடைக்காது. அப்படிங்கும்போது அப்போது உப்பு இல்லைன்னா மனித வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வரும்? என்னென்ன உணவுகளை சாப்பிட மாட்டாங்க? உப்பு சேர்த்தா தான் இதை சாப்பிட முடியும். சோறு சோறுக்கு குழம்பெல்லாம் பார்த்திங்கன்னா அதுக்கு உப்பு சேர்த்துருக்கணும். அப்போ இது அதே நேரத்தில் தீப்பெட்டியும் இல்லை. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் தீப்பெட்டியும் இல்லை. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்துக்கோங்க. இது பயங்கர மாற்றம் வரப்போகிறோம். இன்றைக்கி நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அப்படியே எதிர் எதிர்ப்பதமாக மாறிடும். நீங்கள் கொஞ்சம் கூட இப்படியா என்னடா இது, இப்போ இந்த கொரோனா வந்தப்போ எப்படி மனித வாழ்க்கை மாறிப்போச்சு, எல்லாம் ஊரடங்கு சட்டம், யாரும் மாஸ்க்கு வெளியே வெளியே வரக்கூடாது, எப்படி மாறிப்போச்சு. அது விட வேறு மாதிரி மாறும். அது அதெல்லாம் ஒரு மாற்றமே கிடையாது. இதை விட மோ வேறு மாதிரியான ஒரு மாற்றம் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகுது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு மனித வாழ்வில் மாற்றங்கிறது சும்மா கிடையாது. நம்ம வேடி உட்கார்ந்து டிவி பார்த்து வேடிக்கை பார்க்குறது கிடையாது. அந்த மாற்றத்தை உட்காருங்க வேடிக்கை பார்க்கலாம் அப்படி கிடையாது. அந்த மாற்றத்தின் மாற்றத்தை மாற்றத்தை நிகழ்த்துபவர்கள் நாம தான். மாற்றத்துக்கு மாற்றத்தின் பிடியில் நாம் இருப்போம். மனிதர்கள் அந்த மாற்றத்தின் பிடியில் மாட்டிக்கொண்டு அந்த மாற்றத்தை ஏற்படுத்துகிறவர்களாக இருப்பார்கள். அந்த மாற்றத்தை சந்தித்து கொண்டு அந்த மாற்றத்தை நிகழ்த்துபவர்களாகவும் மாற்றத்தால் அவதிப்படுகிறவர்களாகவும் நாம் இருப்போம்.
அப்புறம் புதிய புதிய ஒரு வாழ்க்கை முறை வரும். அந்த வாழ்க்கையை முதல்ல வந்து இது வரைக்கும் நம்ம சௌகரியமாக வாழ்ந்துகிட்ருக்குறோம். இன்னொரு புதிய வாழ்க்கை வரப்போகுது. மின்சாரம் இல்லாத வாழ்க்கை, அப்புறம் தீப்பெட்டி இல்லாத வாழ்க்கை, உப்பு இல்லாத வாழ்க்கை, இப்படிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் வரப்போகுது. ஆடைகள் கிடைக்காது, இருக்கிற கைவசம் உள்ள ஆடைகள் தான். இப்படிப்பட்ட வாழ்க்கை. அப்போ அந்த வாழ்க்கையை எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற வாழ்க்கையை முதல்ல அந்த மாற்றத்தை முதல்ல மாற்றத்துக்கு நாம் நம்மளை பழக்கப்படுத்தணும், தயாராகணும், அப்புறம் செட்டில் ஆகணும். இதுதான் வாழ்க்கை, அப்புறம் இப்படிப்பட்ட அதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி அதை வாழ ஆரம்பிக்கணும். தீப்பெட்டி இல்லாத, உப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை. அப்புறம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் குடிசையாக கூட இருக்கும், குடிசையில் வாழ்கிற வாழ்க்கை. அந்த அந்த மாற்றத்துக்கு நாம் நம்மளை பழக்கப்படுத்தணும். பழக்கப்படுத்தி செட்டில் ஆகணும். அந்த வாழ்க்கையை வந்து வாழ துவங்குவதற்கு நாம் வந்து ஆரம்பிக்கணும். இதுதான் ஏற்றுக்கிட்டு, வேறு வழி இல்லை, அதை ஏற்றுக்கிட்டு வாழத்தான் வேணும். அதனால் இப்படி நிறைய மாற்றங்கள் இருக்குது. இன்னும் நிறைய மாற்றங்கள்லாம் செய்யணும். புதிய உலகத்துக்கு அந்த ஒரு ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற வாழ்க்கைக்கு ஏற்ற வடிவமைப்பு என்கிட்ட இருக்குது. ஒரு உலகம் எப்படி இருக்கணும், அந்த உலகம் எப்படி இருக்கணும், எப்படி செயல்பட வேண்டும், சமத்துவத்தை அடிப்படையாக கொண்டு அந்த உலகம் எப்படி செயல்படணும், அதற்கான வரைபடம் என்னிடம் இருக்கிறது. அதன்படி தான் புதிய உலகை உருவாக்க வேண்டும், புதிய உலகை வடிவமைக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை வடிவமைக்க வேண்டும். அதற்கான வரைபடம் என்னிடம் இருக்கிறது. அதன்படி இந்த உலகையே நாம் புதிதாக கட்டமைக்க வேண்டும். இப்போ நம்மக்கிட்ட தொழில்நுட்பம் இருக்குது, இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம். அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புதிய உலகை நாம் கட்டமைக்க வேண்டும். அந்த கடமையை நாம் செய்ய தவறினால் இப்போ எதிர்வருகிற எதிர்வருகிற ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் பிறகு பிறகு வரப்போகிற அந்த மாற்றத்தை சந்திப்பதற்கு நாம் ரொம்ப க ரொம்ப கஷ்டப்படுவோம்.